Back to வாழ்க்கை களஞ்சியம் சேனல். குழந்தைகளா, உங்களுக்காக ஒரு அனிமேஷன் வீடியோ. இது பாருங்கள் குழந்தைங்களா, இங்கே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அப்படி இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம வந்து என்னோட என்னோட பசங்களோட சேர்த்துக்கிட்டு அடிக்கடி மொபைல் பார்க்குறீங்க. அது இல்லாத கோக்கு, பெப்சி, ஸ்ப்ரைட்டு, அது இல்லாத நீங்கள் இந்த ஐஸ்கிரீமு, இதெல்லாம் வந்து அடிக்கடி பீஸா, பர்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஜங்க் ஃபுட்டாக சாப்பிட்றீங்க. இது மாதிரி சாப்பிடும்போது தேவையில்லாத உடம்புல கெட்ட கொழுப்புகள் சேருது. கெட்ட கொழுப்புகள் சேர்ந்தோம்னா நம்ம ஹார்ட் வீக் ஆயிரும். அது இல்லாத இந்த மாதிரி கடையில் சாக்கரின் சேர்த்துன அந்த அந்த பஞ்சு மிட்டாய், இந்த ஐஸ்கிரீமு, ஃபிங்கர் சிப்ஸ் இதெல்லாம் சாப்பிடும்போது தேவையில்லாத வயிற்றில் புழுக்கள் ஃபார்ம் ஆகிட்டு உங்கள் உடம்புல வந்து நீங்கள் எது சாப்பிட்டீங்கனாலும் அது ஒட்டாது. ஸோ இந்த மாதிரி புழுவெல்லாம் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. நீங்கள் வந்து நம்ம வெளியில் தெரியறதில்ல, அதனால் நீங்கள் வந்து கேஷுவலாக சாப்பிட்றீங்க. அதனால தான் நம்ம கீரி பூச்சி பிடிச்ச மாதிரி பின்னாடி அடிக்கடி சொறியிறோம் இல்லையா, காதில் வந்து மேலே ஸ்கின் அலர்ஜியெல்லாம் வருது பாருங்கள். அதுக்கு இந்த மாதிரி கார்பனேட்டட் வாட்டர் ப்ளஸ் வந்து எல்லா ஜூஸ்லேயும் எல்லா கூல்ட்ரிங்க்ஸ்லேயும் பெப்சி, கோக் எதுவுமே நல்லதில்லை. ஈவன் வந்து பாட்டில்டு வந்து ஃப்ரூட் ஜூஸ் கூட நல்லதில்லை. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பை பார்த்திங்கன்னா ஸ்லைஸு, மா மாசா அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்கு கலர் ஆட் பண்ணிக்கிறாங்க, சாக்கரின் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ உங்கள் உடம்புக்கு வந்து ஆரோக்கியத்துக்கு, ஹெல்த்துக்கு வந்து கேடு. அதே நீங்கள் வந்து பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், ஒரு மெட்டபாலிசம் ஆகும், நல்லா எனர்ஜி ஃபுட்டு, உங்கள் வளர்ச்சிக்கு நம்ம உடம்பு இயற்கையாக வர்றதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்லா நியூட்ரிஷன்ஸ் வந்து கொடுக்கும். நல்லா நியூட்ரிஷன்ஸ் கிடச்சதுன்னா உங்களோட மூளை, நரம்பு, கண், இதயம், உங்களோட லங்ஸு எல்லாமே ஓவரால் ஹெல்த்தே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ரொம்ப நாளைக்கு கண்ணாடி போடாமல் இருக்கலாம், உடம்பு குண்டாகாம ஃபிட்டாக இருக்கலாம், நல்லா எனர்ஜியாக இருக்கிறதுனால லைஃப் லாங்காக நீங்கள் இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகுறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி கோவிட் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. நீங்கள் லாங் லைஃப் வந்து ஹாஸ்பிட்டல் போகாமல் வாழலாம். ஸோ அதனால் குழந்தைகளை இந்த படத்தில் காட்டுற மாதிரி நல்ல நல்ல பழங்களாக சாப்பிடுங்க. இந்த சீசனுக்கு வரும் மா மாம்பழ சீசன்னா மாம்பழம் சாப்பிடுங்க. சாத்துக்குடி ஜூஸுன்னா சாத் சாத்துக்குடி ஜூ சீசனாக சாத்துக்குடி சாப்பிடுங்க. நாவப்பழம் சீசனாக நாவப்பழம் சாப்பிடுங்க. இதில் வாட்டர்மெலன் சீசனில் வாட்டர்மெலன் சாப்பிடுங்க. மா போமோகிரானேட் சீசனில் போமோகிரானேட் சாப்பிடுங்க. எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் அப்பா அம்மா வந்து junk food வாங்கிட்டு வந்து கொடுத்தா கூட அவங்கள்ட்ட சத்தம் போட்டு, இல்லை இல்லை எனக்கு வந்து I like fruits, even எதுவுமே கிடைக்கலையா, banana is a best fruit in this among all the food. Digestion இருக்குது, அதுலேயும் கால்சியம் எல்லா சத்துக்களும் இருக்குது. ஸோ அதனால் நான் குழந்தைகளா, உங்கள் உடம்பு வந்து நீங்கள் தான் எதிர்காலம் எங்களுக்கு. அதனால் நல்லதாக சாப்பிடுங்க, நல்ல ஆரோக்கியமான உணவுகளாக சாப்பிடுங்க, நல்ல உடம்பை நல்லபடியாக வச்சுக்கோங்க மக்களே. நன்றி. வாழ்க வளமுடன் என் குழந்தைகளா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.